இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையினருக்கும் பொது நூலகத்துறையினருக்கும் என்னுடைய பேராசிரியர் திரு மு ரமேஷ் அவர்களுக்கும் எங்கள் மாணவர்களுக்கெல்லாம் கவிதை எழுத பயிற்சி அளிக்கும் போது கவிஞர் வெயில் அவர்களுடைய கவிதைகளை சொல்வதுண்டு. இதை படித்துவிட்டு இதை போல எழுத முயற்சி செய்யுங்கள் என்று சொல்வதுண்டு. அவர் வந்திருக்கிறார். அவருக்கும் இங்குள்ள மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்ட அல்லது நான் கொடுத்த தலைப்பு மெய்யியலும் சமயவியலும் என்கிற தலைப்பு. மெய்யியலும் சமயவியலும் வரலாற்று அடிப்படையில் எவ்வாறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது, அது எவ்வாறாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதை அடியொற்றி இந்த தலைப்பை நான் கொடுத்தேன். இன்றைய சூழலில் மெய்யியலையும் சமயவியலையும் ஏன் நாம் பேச வேண்டும் என்கிற ஒரு ஒரு கேள்வி இருக்குமேயானால், புறச்சூழல் இன்றைக்கு ரெண்டையும் பகுத்து பார்க்க வேண்டிய ஒரு தேவையை முன்னிறுத்துகிறது. எது மெய்யியல், எது சமயவியல், எது வைதீகம், எது அவைதீகம், எது தமிழ் மரபு, எது எதிர்மரபு என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் இந்த என்னுடைய இந்த உரையை ஒரு நான்கு கேள்விகளை முன்னிறுத்தி என்னுடைய உரையை நகர்த்தி செல்கிறேன். அதாவது மெய்யியல், தத்துவம், சமயவியல், இறை இறையியல் இது சார்ந்த தொடக்க நிலை கருத்துக்களையும், தமிழ் பண்பாட்டில் மெய்யியல் மரபு எத்தன்மையதாக உள்வாங்கப்பட்டது, அது அதில் சமயவியலின் குறுக்கீடு எப்படியான வேலைகளை செய்து இன்றைக்கு வந்து நின்றிருக்கிறது, நவீனத்துவ நோக்கில் அதன் நிகழ்கால இருப்புத்தன்மை என்ன என்கிற இந்த நான்கு அடிப்படை கேள்விகளை மட்டும் முன்வைத்து என்னுடைய இந்த உரையை அமைத்துக் கொள்கிறேன். பொதுவாக மெய்யியல் அப்படின்றப்ப நமக்கு ரெண்டு இது தோணும். மெய் அப்படின்னா ஒன்று உடல்னு சொல்லிடுவோம், இன்னொன்று உண்மைன்னு சொல்லிடுவோம். இந்த உலகம் மெய்யானது, அது ஒரு பொருள் முதல்வாத தன்மையிலாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். நாம் காண்கிற யாவையுமே உண்மையானவை, அதை பகுத்து ஆராய்ந்து விளக்கம் சொல்ல வேண்டும் என்கிற ஒரு அறிவியல் நோக்கை அடிப்படையாக கொண்டது மெய்யியல் என்பது. சமயவியல் என்பது எந்த கேள்வி கேட்பாரும் இல்லாமல் அது சரணாகதி தத்துவத்தை நோக்கி, இறைவனை நோக்கி எல்லாவற்றிற்கும் மேலே கையை காட்டுவதை போன்றது. அதில் நீங்க எந்த கேள்வியும் கேட்க முடியாது. மெய்யியலில் உரையாடுவதற்கு இடம் உண்டு, சமயவியலில் உரையாடுவதற்கு எந்த இடமும் கிடையாது. மெய்யியல் அடிப்படையில் ஐயத்தை அடிப்படையாக கொண்டது, சந்தேகத்தை அடிப்படையாக கொண்டது. ஏனென்ற கேள்வி எதற்கும் கேட்பீர், எல்லாவற்றிற்கும் விளக்கம் கேட்பீர் என்று சொன்னார்களே, அதுபோல மெய்யியல் என்பது ஐயத்தை எழுப்பி அதிலிருந்து விடைகாண முற்படுவது. ஆனால் சமயவியல் என்பது அந்த ஐயத்திற்கு அப்பாற்பட்டது.
இப்படியான இந்த மெய்யியலும் சமயவியலும் தமிழ் பண்பாட்டில் எப்படியாக இந்த தொல்காப்பியம் தொடங்கி இந்த ஏறக்குறைய இன்றைய சமகால இலக்கியங்கள் வரை எப்படியாக மெய்யியலும் சமயவியலும் கொண்டு கொடுத்து முரண்பட்டு முட்டி மோதி இன்றைக்கு வந்து நின்று கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த என்னுடைய இந்த உரையினுடைய சாராம்சம். தமிழிலே திணை மரபு என்று சொல்வார்கள். தொல்காப்பியர் சொல்லதிகாரத்திலே சொல்வார், உயர்தனை என்பனார் மக்கள் சுட்டு அக்ரணி என்பனார் அவரள பிறவே அப்படின்னு சொல்லுவார். உயர்தனை என்பனார் மக்கள் சுட்டே தாங்க. அது பின்னாடி நன்னூல் வரும்போது அது என்னவா மாறுது அப்படின்னா மக்கள், தேவர், நரகர் அப்படின்லாம் போயிடுறாங்க. அன்றைக்கே அந்த சமயவியலை நோக்கி நடைபோட தொடங்கியது. தொடக்க கால அவைதிக சமயங்கள் என்று சொல்லக்கூடிய பௌத்தமும் சமணமும் பிற்காலத்தில் வைதிகத்தால் உச்சரிக்கப்பட்டது. அப்படி தொல்காப்பியத்தில் மக்களை மட்டுமே முதன்மைப்படுத்திய ஒரு ஒரு இலக்கணம் உயர்திணை என்பதற்கான இலக்கணம் நன்னூல் காலத்தில் மக்கள், தேவர், நரகர் என்று வைதிகத்தால் உட்கொள்ளப்படுகிறது, உச்சரிக்கப்படுகிறது. அது சமயவியலை நோக்கி நகர ஆரம்பிக்கிறது. தொல்காப்பியத்தில் உள்ள உயர்திணைக்கு இப்படி ஒரு பொருள். பொருளதிகாரத்தில் அகம், புறம், களவியல், கற்பியல், பொருளியல் என்றெல்லாம் படிக்கிறோம். அகத்திணைக்கு அவர் விளக்க இலக்க விளக்கம் சொல்லுவார். மக்கள் நுதலிய அகனைந்தனையும் சுட்டி ஒருவர் பெயர் கொள்ளப்பெறார் அப்படின்னு சொல்லுவார். அங்க கடவுள் நுதலிய அகனைந்தனையும் சொல்லலாங்க. மனிதன் தான் இங்கு முதன்மை. நீங்கள் பார்க்கிற இந்த மனிதன் தான் உங்களுக்கு முதன்மையானவன். நீங்கள் பார்க்காத ஒன்றை, கேட்காத ஒன்றை, உங்களுக்கு புரியாத ஒன்றை, உங்களால் விளக்க முடியாத ஒன்றை நீங்கள் சொல்ல முடியாது. அதுதான் தமிழ் இலக்கியத்தினுடைய மரபு. சரி, தொல்காப்பியம் அப்படியே சொல்லிவிட்டு பல்வேறு சிறு தெய்வங்களினுடைய அந்த பண்பாட்டு தெய்வங்களினுடைய பதிவுகளை எல்லாம் சொல்கிறது. அகத்தை நாம் காதல் என்று சுருக்கி புரிந்து கொண்டு விட்டோம். அதுதான் அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல் இப்படி எல்லாம் படிக்கிறோம். புறத்தை வெறும் வீரம் என்று சுருக்கி விட்டோம். அது வினைகளினுடைய சமணம் சொல்லக்கூடிய அந்த ஊழ் என்கிற அந்த வினை கோட்பாட்டோட தொடர்புடையது. அது இயங்கும், அது எல்லாவற்றுக்கும் விளக்கம் சொல்ல வேண்டும். அப்படியான மரபு தான் இந்த அகம் புறம் என்கிற மரபு. இந்த அகத்துல திணைன்னு சொல்றப்ப உங்களுக்கு மூன்று பொருள் இருக்கு. அதுக்கு உயர்திணைன்னு சொல்றப்ப அது மக்களை குறிக்கிறது. குறிஞ்சி திணை அப்படின்னு சொல்லும் போது அது நிலத்தை குறிக்கிறது. அகத்திணை என்று சொல்லும் போது அது ஒழுக்கத்தை குறிக்கிறது. இந்த மூன்று பொருள்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. இப்ப தமிழில் இந்த முதல் பொருள் என்று சொல்லக்கூடிய நிலமும் பொழுதும் இருக்கு இல்லையா, இந்த நிலத்தில் இந்த உலகை புரிந்து கொள்வதற்கான ஒரு மெய்யியல் தேடல் தான் அந்த நில நிலம் என்ற பகுப்பு. நிலமும் பொழுதும் என்கிற பகுப்பு முறையே மெய்யியல் உரையாடக்கூடிய இந்த உலகத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு தேடல் தான்.
நிலமும் பொழுதும் அப்படியான வரையறைக்கு தான் வைக்கப்பட்டன. ஒவ்வொரு நிலத்திற்கும் என்னென்ன நிலப்பரப்பு என்றதை தொல்காப்பியம் நான்கு திணைகளுக்கு சொல்லும். பின்னால் வரக்கூடிய சிலப்பதிகாரம் பாலைக்கு விளக்கம் சொல்லும். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல்லியல்பிலிருந்து நடுங்குதையற்று பாலை என்பது ஒரு படிவம் கொள்ளும் அப்படின்னு பாலைக்கு விளக்கம் சொல்லும். இப்படி குறிஞ்சி என்பது நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு மலை, நெய்தல் என்பது நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு கடல், பாலை என்பது இந்த முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து அது வெஞ்சுரமாக நாம் கண்ணால் பார்க்கக்கூடியது. இப்படின்ற ஒரு காட்சிக்கு புலனாகக்கூடியவற்றை விளக்கி விளக்கி வரையக்கூடிய அல்லது விளக்கக்கூடிய ஒரு முறைதான் தமிழ் மெய்யியல் என்பது. சரி, இப்ப இதுல கடவுள் வழிபாடு இல்லையா, அல்லது தெய்வங்கள் இல்லையா, சடங்கு முறைகள் இல்லையானா, சங்க இலக்கியத்தில் பல்வேறு வகையான பண்பாட்டு தெய்வங்கள் இருக்கின்றன. தோப்பா சொல்வார், தமிழ் மரபில் கடவுள் இல்லை தெய்வம் உண்டு அப்படின்னு சொல்லுவார். தெய்வம் தான் இங்கு உண்டு. கடவுள் என்கிற அந்த ஒரு சமயவியலை நோக்கிய எல்லாவற்றிற்கும் இறுதி பேருண்மையை அறிவிக்கிற அந்த பரம்பொருள் என்கிற அந்த மரபு தமிழ்ல கிடையாது, சங்க இலக்கியத்துல கிடையாது. வைதிகத்தினுடைய தாக்கம் மிக மிக குறைவான இலக்கியங்கள் என்று தமிழில் சொல்லப்படக்கூடியது இந்த பாட்டும் தொகையுமான அந்த பதினெட்டு தான். பின்னால் தொடங்க தொடங்க மெய்யியல் குறித்தான ஒரு உரையாடலாக அது அது வளர்ந்துகிட்டே போகுது. பதினெண் கீழ்கணக்கில் சொல்லப்படுற இந்த திருக்குறள்ல நேரடியான மெய்யியல் வந்து ஒரு தர்க்க முறைக்கு போகுது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதை தான் நம்ம மெய்யியல் சொல்றோம். மெய்யை தேடிய உண்மையை கண்டறியக்கூடிய அந்த பொருளை விளக்குவதுதான் மெய்ப்பொருள்னு சொல்றோம். நம்ம இங்க மெய்யியல்னு சொல்றோம். மெய்யியலும் சமயவியலும் வேறு வேறு என்று தொடக்கத்திலேயே சொன்னேன். நாம் மெய்யியல் என்று சொல்வதைத்தான் வடமொழியில் தத்துவம் என்று சொல்கிறார்கள். நான் திரும்ப திரும்ப மெய்யியல் மெய்யியல் சொல்றதுக்கு காரணம், தத்துவம் என்பது ஓரிடத்தில் நின்றுவிடக்கூடிய தன்மையிலானது. வடமொழி சொல்லக்கூடிய அந்த தத்துவம் என்று சொல்லக்கூடியது ஒரு இடத்தில் நின்றுவிடும், அது ஒரு இயங்காவியல் தன்மை. ஆனால் தமிழில் மெய்யியல் என்று சொல்லக்கூடியது அது இயங்கும், அது இயங்கியலை அடிப்படையாக கொண்டது. அதனாலதான் நான் நான் திரும்ப திரும்ப மெய்யியல் மெய்யியல் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறேன்.
வள்ளுவர் சொல்றாரு, அறம் அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு இல்லையா? அறம்னா என்ன அப்படின்னா அரணப்பட்டதே இல்வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரு. இப்ப சமயவியல் இது எப்படி வைக்கும்னா, இந்த கடவுளை தேடி கண்டடைந்து சொர்க்கத்தை அடைவதுதான் அறம் அப்படின்னு சொல்லுவார். அதுதான் உன் வாழ்க்கையினுடைய இறுதி விளைவு, அதுதான் உங்களுடைய தேடல் அப்படின்னு சொல்லும். ஆனால் தமிழ் மரபில் வள்ளுவம் அப்படி சொல்வதில்லை. அறத்தினால் வருவதே இன்பம் அப்படின்னு சொல்லும். அந்த இன்பம் எப்படி வரும்னா, மனத்துக்கண் மாசு இல்லைன்னாதல், மனத்துக்கண் மாசு இல்லாத போது அறத்தினால் இன்பம் வரும்னு சொல்லும். சரி, இந்த அறம் இன்பம் பொருள் எங்க போறதுன்னா அதுக்கும் சொல்வார் அவர், அழுக்காறு அவாவைகள் இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றதரம். அது சிறப்பும் மீனும் செல்வமும் மீனும். அது வள்ளுவர் தான் சொல்றார். மெய்யியலாவே விளக்குறார் உங்களுக்கு. தமிழ் மரபினுடைய மெய்யியலை வரையறுத்து சொல்ல வேண்டும் என்றால் வள்ளுவத்தை நாம் கெட்டியாக பிடித்து பிடித்துக் கொள்ள வேண்டும். தர்க்க முறையை நாம் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும் என்றால் மணிமேகலையை நாம் படிக்க வேண்டும். சமய கணக்கர் திறம் கேட்ட காதையை நாம் படிக்க வேண்டும். இப்படி தொல்காப்பியம், சங்க இலக்கியம், கீழ்கணக்கில் உள்ள திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு வரைக்குமே அந்த அந்த வைதிக சார்பற்ற அந்த ஒரு தன்மை மிக தெளிவாகவே இருக்கிறது. ஆனால் சிலப்பதிகாரம் வருகிற போது அந்த சமயவியலின் ஊடாட்டம், வேதமரபின் ஊடாட்டம் மிக தெளிவாகவே நமக்கு புலப்பட்டு விடுகிறது. தொடக்கத்திலேயே கண்ணகிக்கும் கோவலனுக்கும் திருமணம் நடக்கிற போது மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட தீவலம் வந்துலாம் வருது இல்லையா? அது அது நம்முடைய மரபு இல்லை. அது அது என்ன சொல்ல வருதுன்னா, வைதிகம் அன்றைக்கு வந்துவிட்டது என்பதனுடைய வெளிப்பாடு தான் அந்த அந்த பதிவு. சரி, அந்த இலக்கியம் சிலப்பதிகாரம் முழுக்க முழுக்க வைதிகம் சார்ந்தே போயிருச்சா? அது சமயவியலை நோக்கியே பயணிச்சுச்சானா? அது இல்லை. ஒரு இடத்துல கவுந்தியடிகள் வந்து உரையாடும் போது சொல்றாங்க, நீ காமக்கடவுளை கும்பிடுறீங்கடான்றாங்க, நீ குடிகார கடவுளை கும்பிடுடா அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு தர்க்கம் முறை இருக்கு இல்லையா, அது மெய்யியல் பாட்பட்டது. ஒரு கேள்வி கேட்க முடியும், அதுக்கு ஒரு பதில் சொல்ல முடியும். உன்னுடைய உன்னுடைய மெய்யியல் இது, என்னுடைய மெய்யியல் இது, உன்னுடைய சரி என்னுடைய தவறுன்னா பேச முடியும். அப்படி பேசுவதற்கு சமணத்திலும் பௌத்தத்திலும் இடம் உண்டு. அன்றைக்கு வரைக்கும் சைவ சைவமோ வைணவமோ பெரிய ஒரு பெருஞ்சமயங்களாக உருவாகல. நாம் இதுக்கு முன்னாடி பார்க்கக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகள், சடங்கு முறைகள், இது எல்லாமே சமயம் அல்லது பெருஞ்சமயம் என்கிற நிறுவன வடிவம் எடுக்காத வரையில் அதுக்கு முன்னாடியான பிரிமிட்டிவான டைப்ல தான் இருக்குது. அது அது ஒரு பெரிய அளவில் சடங்கா சடங்கெல்லாம் வளரல அது. சரி, சிலப்பதிகாரம் கடைசியில் எங்க போய் முடியுதுன்னா, ஒரு பெண்ணை தெய்வமாக்கணும். பெண்ணை தெய்வமாக்குவது என்பது சமயவியலுக்கு எதிரானது. ஏனென்றால் அது பெண்ணை தெய்வமாக ஏற்காது, அது முற்றும் முழுதானது, பாவத்தின் பிறப்பிடம் என்று போதிக்கக்கூடியது.
சரி, அந்த ஒரு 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 பெண்ணை கடவுளாக்கியாச்சு. அந்த கடவுளுக்கான பூசாரியாக ஒரு பார்ப்பன பெண்ணை இலக்கியத்தில் படைப்பது என்பது இன்னும் மிக முக்கியமானது. பூசாரியும் பார்ப்பன பெண், பெண்ணே கடவுள். இந்த தாய் தெய்வ வழிபாட்டை நோக்கிய இந்த பழைய மரபு இருக்கு இல்லையா, அது ஒரு மெய்யியல் மரபு. அப்படியான ஒரு இதுதான் இருக்குது. தமிழ்ல இந்த நடுகல் மரபுலாம் படிப்போம் இல்லையா, அந்த நடுகல் மரபு எப்படின்னா, இப்போ ஒரு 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 கூட்டம், ஒரு ஐம்பது பேர் கொண்ட ஒரு குழு வேட்டையாட செல்கிறது. ஒருவர் மறைந்து விட்டார், ஏதோ சிங்கமோ புலியோ ஏதோ அடிச்சிருச்சு. இப்போ அவரை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும் அந்த இடத்துல. என்னுடைய எண்ணிக்கை குறையல, எனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்ற இடம் இருக்கு இல்லையா, அதுக்காக ஒரு கல் வைக்கிறோம், அதுக்கு ஒரு படையல் போடுறோம். இப்போ எனக்கு இந்த ஐம்பது பேருன்ற எண்ணிக்கை நாற்பத்தொன்பதாயிரம், இந்த கல் வச்சோடனே எனக்கு ஐம்பது தான், அது என்னுடைய நினைவுல அது ஐம்பது தான், அப்படித்தான் இருக்குது அது. சரி, இப்போ ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் பிறக்கிறாரு இல்லையா, பிறக்கிறப்ப நம்ம இன்னைக்கு என்ன சொல்றோம், தாத்தா பிறந்துட்டாரு, பாட்டியே வந்து பிறந்துருக்கிறாங்க அப்படின்லாம் பேசுறோம் இல்லையா. அது அதனுடைய எச்சம் தான் அது. நான் அந்த இடத்த ஐம்பதாவது ஆளா அந்த கல்லை எடுத்துட்டு ரீப்ளேஸ் பண்ண போறேன் அதை. இதுதான் இது. இது ஒரு ஒரு தொடக்க நிலையான ஒரு இந்த மனித வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கான ஒரு தேடல் தான் அது. அப்படிதான் இருக்குது அது. சிலப்பதிகாரம் முழுக்கவே அதை வைதீக பிரதியாக வாசிக்க முடியுமா என்றால் வாசிப்பதற்கான இடம் இருக்கிறது. ஆனால் அது இறுதியில் எங்கே செல்கிறது என்பதுதான் கேள்வி. அது முழுக்க முழுக்க ஒரு அவைதீக மரபான ஒரு காவியம், காப்பியம் அது. மணிமேகலை என்று வருகிற போது அதற்கு அடுத்ததாக முதல் முதலாக இந்திய மெய்யியல் மரபு அப்படிலாம் பேச தொடங்குனீங்கன்னா மிகப்பெரிய மெய்யியலாளர்கள், தத்துவ அறிஞர்கள் எல்லாமே சொல்ற சொல்றோம் எல்லாம் சொல்றாங்கன்னா போவேல்சாமி, பொதியவெட்பன், பௌத்த மணிமேகலையில் பௌத்தம் சார்ந்தும் மணிமேகலை சார்ந்தும் இதுவரை ஒரு ஆறு ஏழு நூல்கள் எழுதியவர் எங்கள் பேராசிரியர் அவர் தான் இருக்கிறார். எல்லாரும் சொல்லக்கூடியது என்னன்னா, இந்திய மெய்யியல் மரபை எழுதுவதாக இருந்தால் நீங்கள் இந்த மணிமேகலையிலிருந்து தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு தர்க்கங்கள் இருக்குது, அவ்வளவு விவாதங்கள் இருக்குது. அன்றைக்கு இங்கே என்னென்ன சமயங்கள் இருந்தன எல்லாவற்றோடும் உரையாடுவது இருக்குது. அப்புறம் ஆபுத்திரன் கதை இருக்கு இல்லையா, அது என்ன சொல்ல வருது? ஒரு ஒரு பார்ப்பன ஆண் அந்த அந்த ஆபுத்திரன் பசுவை கொலை செய்து அல்லது அந்த வேள்வியாக நடத்துகிற போது அதை தடுப்பவனாக அவன் விளங்குகிறான். சிறைச்சாலையை அரைச்சாலையாக மாற்றுகிறாள் மணிமேகலை, பசிப்பினை தீர்க்கிறாள். உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர்லாம் பேசுறோம் இல்லையா, அதனுடைய அதனுடைய இலக்கிய வடிவம், இலக்கிய கதாபாத்திர வடிவம் தான் மணிமேகலை. அப்படியாக படைக்கப்பட்டிருக்கிறார்.
அது மனிதனுடைய இந்த இம்மை வாழ்வை பற்றிய தேடல். அது பசி தீர்த்தல், சிறைச்சாலை அறச்சாலையாக மாற்றுதல், இதெல்லாம் இங்க இம்மை வாழ்வோடு தொடர்புடையது. இதுவரைக்கும் மேலுலகம் பத்தி பேச்சு இல்லை. முதல் முதலாக தமிழ் இலக்கியத்தில் உருவ வழிபாடுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? உருவ வழிபாட்டை முதல் முதலாக கொண்டு வந்தவர் திருஞான சம்பந்தர். தோடுடைய செவியன், விடையேறி தூவன் மதிசூடி, காடுடைய சுடலைப்படி பூசியன் உள்ளங்கவர்கள்வன், பீருடைய பிரம்மாபுரம் ஏவிய பெம்மானிவன் என்றெல்லாம் பாட்டு பாடுறார் இல்லையா? முதல் முதலாக ஒரு உருவம் கொடுத்து அவர் தோடு அணிந்திருப்பார், தலையில கங்கையை வைத்திருப்பார், இப்படியெல்லாம் ஒரு உருவம் கொடுக்கறது இல்ல. முதல் முதலாக சைவத்தில் இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தர் தான் ஒரு உருவ வழிபாட்டுக்கு வர்றார். அதுக்கு முந்தைய வரைக்கும் எந்த உருவ வழிபாடும் இங்கே கிடையாது. அப்புறம் சைவம், சைவ இலக்கியங்கள் என்று வரும்போது இந்த காப்பியங்களுக்கு பிறகு அது முழுக்க முழுக்க சரணாகதி தத்துவத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டது. அது உங்களை இந்த இம்மை வாழ்வை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இந்த மேலுலக வாழ்வை, இந்த வாழ்க்கையினுடைய இறுதி பேருண்மையை நீங்கள் கண்டடைவது என்கிற அந்த இடத்துக்கு தான் உங்களை நகர்த்துது. மாணிக்க வாசகர் பாடுறார் இல்லையா, கண்ணப்பன் ஒப்போதர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்தன்னை வாவென்ற வான்கருணை சுண்ணப்பொன்றிற்கு சென்றுதாய் கோத்தும்பின் திருக்கோத்தம்பில பாடுறாரு. அப்படி இந்த வானை நோக்கி உங்களை வழிநடத்துவதுதான் அந்த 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 இது. இங்க இருந்த தமிழ் மரபு, இந்த தமிழ் மெய்யியல் முழுக்க முழுக்க சைவம் என்கிற அந்த நிறுவனம் நிறுவனப்படுத்தப்பட்ட அந்த சமயம் இருக்கிற போது அது முழுக்க முழுக்க சமயவியலாக மட்டுமே தொழிற்பட்டது. முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முனைவேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பார்வனம் சித்தமலம் அறிவித்து சிவம் என்னை ஆட்கொண்ட ஆட்கொண்டதாங்க அத்தனை கருளியவார் ஆட்மருவார் அச்சோவேன் அச்சோபதிகத்துல பாடுறார் இல்லையா? அது இறைவனை நோக்கியே வழிநடத்தும். அது ஏற்கனவே நாம் சொன்ன இந்த நிலம், இந்த இந்த பொழுது, இந்த இது இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. வைணவத்தில் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய் தான் தித்தித்து இருக்குமோ மறுப்புசித்த மாதவன் தன் வாய்ச்சுவை தான். மனிதனை பத்தி கவலை இல்லை, அப்படிதான் இருக்குது. ஆனாத செல்வத்து அறம்பேர்கள் தற்சூழ வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் தேனார் பூஞ்சோலை அந்த திருவேங்கடமுடையானிடம் மீனாய் பிறக்கும் முதியோடைய தான் குலசேகரர் பாடுறாரு. மனிதனை பற்றி இங்க கவலை இல்லை. ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல வைணவர்கள் எங்க வரைக்கும் போறாங்கன்னா, மகே மகேசனை பாடிய வாயால் மக்களை பாட மாட்டேன், இந்த மக்களை பாடும் நான் என்ன நாவோ மக்களை பாடக்கூடாது, இப்படிதான் வரையறை வைக்கிறாங்க. நரஸ்துதின்னு சொல்றாங்க. இந்த இந்த மெய்யியல் எங்கே போனது? முழுக்க முழுக்க சமயவியலுக்குள் சிக்கிக் கொண்டது. அது இதற்கு பிறகு நாம் அடிக்கடி முற்போக்கு மேடைகளில் முழங்கக்கூடிய சித்தர் பாடல்கள், திருமூலருடைய பாடல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை வைத்து இந்த இருபது இருபதாம் நூற்றாண்டிலும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் உருவான இந்த நாத்திக மரபு இருக்குல்ல, அதுக்கு எடை கட்டுறது இருக்குல்ல, அது மாதிரியான ஒரு போலி செயல் எதுவுமே கிடையாது.
திருமூலர்கிட்ட பாடல் இருக்குது, உள்ளம் பெருங்கோயில் ஊனிடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தள்ளத்தெளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கம். ரைட்டு, வேதமரபு ஏத்துட்டீங்களா ஏத்துக்கலையா? அவர் சொல்றாரு பாட்டுல, வேதமுடு ஆகமம் யாம். வேதம் என்பது வடமொழி மரபு, ஆகமம் என்பது இங்கே உள்ள சைவ சித்தாந்தம். ரெண்டையுமே ஏத்துக்கிறாரு அவரு. தமிழ் நிலைப்படுத்துறாரு, வேதத்தை தமிழ் நிலைப்படுத்துகிறார். ஒரு சில பாடல்களை வச்சு நம்ம அப்படி திருமூலரை முடிவுக்கு வந்துட முடியாது. இது பத்தி பேராசிரியர் வி அரசு, போவேல் சாமி ரொம்ப விரிவா எழுதுறாங்க இதை பத்தி. அன்றைக்கு இருந்த ஓரளவு முற்போக்கான நடவடிக்கை, முற்போக்கான செயல். திருமூலரை அப்படித்தான் வரையறுக்க முடியும். படமாட கோயில் பகவத்குன்றியில், நடமாட கோயில் நம்பகர்க்கின்று வாகா, நடமாட கோயில் நம்பகர்குன்றியில், படமாட கோயில் பகவத்கதாமின்னு சொல்றாரு இல்லையா? இந்த படமாக உறைந்திருக்கிற ஒருவனுக்கு நீ செய்கிற தொண்டு நடமாடுகிற ஒருவனுக்கு வந்து சேரும், நடமாடுகிற இந்த இவனுக்கு செய்கிற தொண்டு படமாக உறைந்திருக்க அவனுக்கு போய் சேரும் சொல்றாரு இல்லையா? அது அன்றைய முற்போக்கு நடவடிக்கை, அவ்வளவுதான். அப்படியே சித்தருக்கு வந்தீங்கன்னா, நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மனமனம் என்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில் இருக்குல்ல, நாதன் உள்ள இருக்கிறாரு, வெளியே போல. நம்ம நட்டக்கல்ல பிடிச்சிட்டோம், அப்படி முற்போக்கா பேசிட்டாரு அப்படின்னு. இங்க வேற ஆதரவு இருக்க உள்ள, அந்த சமயவியல் ஆதரவு இருக்குது உள்ள சித்தர்களுக்குள்ள. அவங்க எங்க வரைக்கும் போறாங்கன்னா, கோயிலாவது எதிரா, குளங்களாவது எதிரா, கோயிலும் குளம்பலும் கும்பிடும் குளாமரை எல்லாம் பாடுறாங்கல்ல, வேத மரபு உள்ள இருக்குது. இதை பத்தி என்ன சொல்றாங்க, ஏன் சித்தர்கள் இப்படி கிளர்ச்சி பண்றாங்கன்னா, அன்றைய முற்போக்கு நடவடிக்கை என்ற அளவில் அதை ஆதரிப்பது எந்த தவறும் இல்லை. ஆனால் அவங்க ஏன் இப்படி எல்லாம் கிளர்ந்து எழுதுறாங்கன்னா, அன்றைக்கு சமயம் முழுக்க முழுக்க நிறுவன வடிவமாக ஆகிவிட்டது, மிகப்பெரிய கோயில் வந்து விட்டது, அந்த கோயிலுக்குள் தெய்வங்களை கொண்டு போய் வைத்து விட்டார்கள். சித்தர்களுக்கு அங்க போய் வைக்கிறதுல உடன்பாடு இல்லை, அதை தெய்வம் இல்லைன்றான், அதை கல்லுன்றான், அவ்வளவுதான். இந்த இருபதாம் நூற்றாண்டில் பேசிய பகுத்தறிவு நாத்திக மரபும் சித்தர்கள் பேசிய இந்த மரபும் ஒன்றல்ல. இதை பத்திலாம் விரிவாக ஆய்வாளர்கள் எழுதுறாங்க. இதை பத்தி சாதியை பற்றி பேசுவதும் அப்படித்தான். சாதியாவது எதடா சலந்திரண்ட நீரெல்லாம் பூதவாசல் ஒன்றல்லோ பூதமைந்தும் ஒன்றல்லோ பாட்டு இருக்கு இல்லையா? பறச்சியாவது எதடா பணத்தியாவது எதடா இறைச்சி தோலிலும் பிள்ளும் இலக்கமிட்டு இருக்கிற வரைக்கும் போறாங்க. ஆனால் அவர்களால் சைவத்தை விட்டு வெளியே வர முடியவில்லை. சாதியை எதிர்க்கலாம், கோவிலை கேள்வி கேட்கலாம், ஆனால் அந்த சமயத்திற்குள்ள இருந்து தான் கேட்கிறாங்க. சமயத்திலிருந்து விடுவிக்காமல் நீங்க மெய்யியல் நடைபோட முடியாது. அதை தான் எல்லாரும் ஆய்வாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அப்படி நான் கடைசியா வள்ளலார் இந்த பக்கம் வந்துடுறேன் கடைசியா முடிக்கிறதுக்கு. வள்ளலார் முதல் ஐந்து திருமுறைகள் எழுதினார். அது சமயவியலின் உட்பட்டதுதான், சமயவியலுக்கு உட்பட்டதுதான். ஆறாம் திருமுறை எழுதுகிற போது சமயம் பொய் மதம் பொய் என்றெல்லாம் பேசிட்டாரு. ஒரே ஒரு சின்ன விவாதம் அந்த இடத்துல என்னன்னா, அதே காலகட்டத்தில் அவருடைய வாழ்ந்த காலகட்டம் ரொம்ப முக்கியமான காலகட்டம். இந்த பாரம்பரிய நிலையும் இந்த நவீனத்துவ வருகையும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டு முட்டி மோதி எது எதை போக எது எதிர போறது, நவீனத்துவத்தோடு போவதா வெளியேறுவதான்ற விவாதம்லாம் நடக்கிற காலகட்டம் அது. அப்ப இவர் என்ன பண்றார், இங்கிருந்து ஆறாம் திருமுறை எழுதி தன்னை தனியாக ஒதுக்கி கொண்டு போறாரு. அதே காலகட்டத்தில் இங்க வாழ்ந்த ஒருத்தர் அயோத்திதாச பண்டிதர் எல்லிஸுக்கு கடிதம் எழுதுறாரு, அஞ்சு கிணறு வெட்டி கொடுங்க எனக்கு. அதே இடத்துல தான் வள்ளலார் இருந்தார்.
நவீனத்துவம் சார்ந்து நவீனத்துவ வருகையை வள்ளலார் எப்படி எதிர்கொண்டார் அப்படின்றது ஒரு கேள்வி, ஆய்வு தான் அது. முற்றுமுழுதான முடிவல்ல, நமக்கும் விடை தெரியல, ஆய்வுகள் தான் அதை பதில் சொல்லணும். அதுக்கு இங்கிருந்து கிளம்பி போயிட்டார், தனியாக போயிட்டார் அவர், விருப்பம் இல்லை அவருக்கு. அதான் ஆய்வாளர்கள் அதுவும் சொல்றாங்க. அதை இதே நிலைதான் பட்டினத்தடிகளுக்கு, இதே நிலைதான் தாயுமானவருக்கு, இதே நிலைதான் இப்போது வந்திருக்கிற சமீபத்தில் மறைந்த வேதாத்திரி வரைக்கும் அந்த மரபு தான். முற்போக்கு நடவடிக்கைகள் இருக்கின்றன. சமயவியலிலிருந்து வெளியே வருவதுதான் சரியான மெய்யியல். அந்த இடத்துல சிக்கல் இருக்குது, அப்படித்தான் இருக்குது. ஆனால் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இங்கே உருவான பகுத்தறிவு சார்ந்த மெய்யியலை அடிப்படையாக கொண்ட இந்த நாத்திக மரபுதான் மொழி விடுதலை, மக்கள் விடுதலை, எல்லா விடுதலையும் சாத்தியமாக்கி எல்லோரும் சமம், இந்த நாட்டில் எல்லோரும் படிக்க வேண்டும் என்றெல்லாம் உருவாக்கியது. நாத்திகம் என்பது கடவுள் மறுப்பல்ல. உலகிலேயே மிகச்சிறந்த ஆன்மீகவாதி யாருன்னா நாத்திகம் தான். ஏற்பா எதிர்ப்பா, அவ்வளவுதான். நான் பின்பற்றுகிற கொள்கை, நான் பின்பற்றுகிற கோட்பாடு, இந்த கோட்பாட்டின் மீது எனக்கு பிடிப்பு இருக்கிறது. அந்த கோட்பாடு உரையாடலுக்கு வழிவகுக்கும். நீங்கள் என்னை கேள்வி கேட்கலாம், நான் உங்களை கேள்வி கேட்பேன், பதிலாக வளர்த்திருக்கலாம். இதுதான் ஆன்மீகம், இதுதான் மெய்யியல். கடைசியாக ரெண்டு ரெண்டு கருத்துக்களை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இந்த சுயம்னு ஒன்று இருக்குல்ல, நம்மளை பத்தி கேள்வி கேட்கிறாங்க இல்லையா, சுயம், இந்த மனிதர், அதன் மேலே எப்பவுமே ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது அறியாமை மிக்கது, குற்றம் இழைக்கும், பேராசை கொள்ளும், பெருங்காமம் கொள்ளும். இது யார் வைக்கிற குற்றச்சாட்டுனா, இது வந்து சமயவியல் வைக்கிற குற்றச்சாட்டு. ஆனால் மெய்யியலாக பகுத்தறிவு நாத்திக மரபு முன்வைக்கக்கூடியது இந்த சுயம் என்கிற இந்த மனிதருக்கு, இந்த சுயம் என்கிற மனிதனுக்கு மரியாதை உண்டு, சுயமரியாதை உண்டு, குற்றங்களை களைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பண்டைய காலத்தில் உறுதி பொருளாக அறம், பொருள், இன்பம் உண்டு. இன்றைய காலத்தில் சனநாயகம், சமத்துவம், சுகாதாரத்துவம், சுதந்திரம், சனநாயகம் என்கிற இந்த மரபு உண்டு. இப்படித்தான் மெய்யியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய சூழலில் மெய்யியலை நாம், தமிழ் மெய்யியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
முதல் வினா யாரிடமிருந்து?
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்க.
மெய்யியல் பற்றியும் சமையல் பற்றியும் நீங்கள் ரொம்ப அழகாகவே விவரிச்சிங்க. இப்போது இலக்கியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சமய இலக்கியங்களா இலக்கியங்களா இருந்தாலும் சரி, இப்போ சிலப்பதிகாரத்தில் வந்து கண் கண்ணகி இறுதி படலத்தில் வந்து கண்ணகி வந்து மதுரை எரிச்சதுக்கு அப்புறமா கோவலனே வந்து மேல் லோகத்துல இருந்து புஷ் அந்த விமானத்துல வந்து கண்ணகி எடுத்துட்டு போ தூக்கிட்டு போனதுக்காகவும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுவே சமய இலக்கியங்கள் இன்னும் நிறைய சொன்னா சிவன் வந்து இந்த வாசுகின்ற பாம்பு மூலியமா பாற்கடலை கடைஞ்ச விஷயத்த வந்து த எடுத்துக்கிட்டான்ற செய்திகளா இருக்கட்டும், மேலோகத்துல தேவலோ தேவ தேவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி இலக்கியங்கள்லயே இப்போ ராமாயணத்துல வந்து சீதையை வந்து புஷ்பக விமானம் அப்படிங்கிற அந்த கதைகளுமே இந்த சமய இலக்கியங்களை மட்டும்தான் இந்த மாதிரி கதை இந்த மாதிரி செய்திகள்லாம் இருக்கு. இதெல்லாம் உண்மைத்தன்மையா அல்லது மெய்யியல் வந்து இது எப்படி பார்க்குது? உண்மையான செய்தியா இல்லை கற்பனை புனைவா புனைவான செய்திகளான்ற கேள்வி.
இல்லை, புனைவு தான், புனைவு தான், அதில் யாருக்கும் மாற்று கருத்தே இல்லை. தான் சொல்ல விரும்புகிற கருத்தின் கதைமாந்திர வடிவம் தான் ஒரு இலக்கியத்துக்குள் இருக்கும் இல்லையா? ஒரு ஒரு கவிஞன் அல்லது ஒரு படைப்பாளன் தான் என்ன சொல்ல வருகிறானோ அதனுடைய கதைமாந்திர வடிவம் தான் இது. அது அந்த படைப்பாளனுடைய கருத்தாகவும் இருக்கலாம், அல்லது அன்றைக்கு சமூகத்தில் எதிரொலித்த கருத்தாகவும் இருக்கலாம். அதுதான் நம்ம முதல்ல சொல்கிறோம், மாமுது பார்ப்பான் மரவழி காட்டிட இல்லை, இல்லாமலாம் இல்லை, இருக்குது, வந்துருச்சு அன்னைக்கு. அவன் எங்கே நகர்த்துறான்றதான் கேள்வி. இளங்கோவடிகள் இந்த இந்த கதையை எங்கே நகர்த்தி செல்கிறார், என்ன சொல்ல வருகிறார்? அது ஏன் குறவர்களை வச்சு சொல்ல சொல்லணும்? அது ஏன் பெண்ணை தெய்வமாக்கணும்? அப்புறம் இங்கே கதையில விட்டுட்டு போன தேவந்தி திருப்பி அங்கே வந்து ஒரு பார்ப்பன பெண்ணை ஏன் பூசாரி ஆகணும்? இப்படிதான் கேள்விகள் இருக்குல்ல. பக்தவச்சல பாரதி காலைல பேசினார்ல, அவர் எழுதியிருக்கிறாரு, சாலினி தான் இந்த தமிழ்நாட்டின் முதல் பூசாரின்னு எழுதுறாரு. பெண் பூசாரி ஆக முடியுமா? அப்படி ஒருத்தர் படைக்கிறார் இல்லையா? இளங்கோவடிகளுக்கு அன்றைக்கு இருந்த எல்லை அவ்வளவுதான். அவர் வைதிகத்தை நேரடியாகவும் எதிர்க்க முடியாது, அவருக்கான அவைதிகத்தில் உடன்பாடு இருக்கிறது. அதை நோக்கி பழைய சமணத்தை நோக்கி பண்டைய பொருள் முதலாக நோக்கி பயணிக்க வேண்டும் என்கிற அவருக்கு எடுகோள் இருக்குது. அதுக்காக அப்படி ஒன்று சமைக்கிறார். ஒரு இலக்கியத்துக்குள்ள அவர் அவருடைய எல்லைக்கு உட்பட்டு அதை சமைக்கிறார். அதில் சமரசம் உண்டு, எதிர்ப்பும் உண்டு, ஆதரவும் உண்டு.
அடுத்த வினா.
ஆ கௌதம் சுராஜ், நந்தனமர சாளவர் கலைக்கல்லூரி. நீங்கள் சொல்லியிருந்தீங்க தமிழ் மரபுல வந்து தெய்வம் உண்டு கடவுள் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த தெய்வத்துக்கும் கடவுளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னது, வேறுபாடு என்னது?
இப்போ நடுகள் இருக்கு இல்லையா, அது கடவுளா தெய்வமா? நான் அதுக்கு விளக்கம் சொன்னேன், நடுகள்னா என்னன்னு சொன்னேன் இல்லையா? என் கூட இருக்கிற ஒருத்தர் இறந்துட்டாரு, நான் அதுக்கு பதிலாக ஒரு கல் வைக்கிறேன், அவர் என் கூட தான் இருக்கிறான்னு நான் நினச்சிக்கிறேன். அது என்னுடைய மனம் சார்ந்தது இல்லையா? இது தெய்வ தெய்வ வழிபட்டது. இப்போ கடவுள்னு ஒன்று இருக்குல்ல, எதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நீங்கள் இப்படி இருந்துடணும், நேராக கடவுளை போய் அடைஞ்சிடுவீங்க. சொர்க்கத்துக்கு போகணும்னா நல்லது செய், நேராக போயிடலாம் நீங்கள். சரி, ஏன் போகணும், எதுக்கு போகணும், இப்படிலாம் விதிமுறைகள் வச்சிருக்கிறிய, அங்கே பெண்ணை வந்து அங்கே உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்றிய, எல்லாரும் படிக்கக்கூடாதுன்னு சொல்றிய, அப்புறம் சொர்க்கத்துக்கு மட்டும் எப்படா போகிறதுன்னு நம்ம ஒரு கேள்வி கேட்கறது இருக்குல்ல, அது மெய்யியல். இதை தான் கொஸ்டின் பண்ணுறோம் நம்ம.
ஐயா, என் பேர் மணிகண்டன். அதாவது நான் வந்து ச- நான் வந்து சமயத்தையும் மொழியும் வந்து இப்போ ஒப்பிட்டு சொல்கிறேன். அதாவது வந்து கடவுள்ன்றது ஒன்று தான். எல்லா எல்லா வேதத்தையும் சமயத்திலையும் வந்து எல்லாம் அன்பை தான் வெளிப்பட்டுன்னு சொன்னாங்க. அதே நான் மொழியிலையும் சொல்கிறேன். அதாவது வந்து காலமே வந்து கிபி கிமுன்னு சொல்லிட்டு கிறிஸ்து கிறிஸ்து அடிப்படையில் தான் வந்து இந்த கிபி கிமுன்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்து முன்னே வந்து நிறைய பேர் ஞானிகள்லாம் இருந்திருக்காங்க. அதே மாதிரி தான் மொழியும் சொல்கிறேன். ஆங்கில ஆங்கிலத்துக்கு அப்புறமேட்டு தான் எல்லாரும் பார்க்குறாங்களே தவிர தமிழ் மொழி மூல மொழி அவங்க அந்த ஒரு பண்பாடு ஏன் இல்லை, அந்த தமிழ் மொழி ஏன் வச்சு இல்லை சொல்லிட்டு நான் அது ஒரு கேள்வி.
இல்லை, ஒரு கேள்வியாக முன் வைங்க அப்படியே. இப்போ நீங்கள் போகிற போக்கில் நிறையா சொல்லிட்டு போயிட்டீங்க.
கிறிஸ்தவம் ஆங்கிலேயம்லாம் இருக்குல்ல, இப்போ நம்ம இப்படி ஒன்று பேசுகிறோம்ல, மெய்யியல்னு ஒன்று, இதை கொடுத்தது ஐரோப்பியர்கள். எனக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷ பாரம்பரியத்தில் என்னுடைய எனக்கான படிப்பு இல்லை, எனக்கான இலக்கியம் இல்லை, எனக்கு என்ன எதுவுமே இல்லை. கிறிஸ்தவமும் ஐரோப்பியமும் தான் காலனியத்தின் வழியாக எனக்கு அந்த கொடையை அருளியது. அதை நான் பிடிச்சிக்கிட்டு நான் எங்கே போகிறேன்னா, என்னுடைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கியங்கள் இருக்குல்ல, அங்கே போய் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற இந்த நவீனத்துவம் முன்வைக்கிற ஜனநாயகம், சமரசம், சமத்துவம்லாம் எங்கே இருக்குன்னு என்னுடைய இலக்கியத்தில் தான் தேடுறேன். அது எல்லோருக்குமானது. அப்புறம் அந்த ஓர் இறைவன் சொன்னீங்கல்ல, அது மாணிக்க வாசகரே சொல்கிறார், ஏகன் அநேகன் இறைவனடி போற்றி அப்படிலாம் சொல்கிறார் இல்லையா? பலவாகவே இருக்கட்டும் ஐயா, ஒன்றா இருக்கணும். அவங்கவுங்களுக்கு பிடிச்சா அவங்க இருக்கட்டுமே, அதுதான் ஜனநாயக மரபு. இல்லை இல்லைன்னு சொல்கிறேன் நான். அதில் பாகுபாடு இருக்குன்னு சொல்லி திருநாளை போவாருடைய வரலாறு என்ன சொல்லுது, நந்தனாருடைய வரலாறு தான் திருநாளை போவாருடைய வரலாறு என்ன சொல்லுது நமக்கு? நீ எதுவும் கேள்வி இல்லை, நீ கோயிலுக்குள்ளலாம் வராத, ஆனால் நீ நீ வந்து சொர்க்கத்துக்கு போயிடலாம், நீ வெளியே நில்லு அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அதுதானே அது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு பேசுகிறோம்ல, என்னது அது? வெளியே வந்து கும்பிட்டுட்டு போகிறதா? வா, நீ உள்ளெல்லாம் வரக்கூடாது, நீ வெளியே நில்லு, நீ கோபுரத்தை பார்த்து கும்பிட்டுக்க, அதுதான் அது தீண்டாமையின் வடிவம் தான் அது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்ன்றது.
இப்போ ஒவ்வொரு நிலத்துக்கும் தெய்வம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல ஐயா. இப்போ குறிஞ்சிக்கு முருகன் இருக்காங்கல்ல, அவர் வந்து மனுஷனாக இருந்து கடவுளாக மாறினாரா, இல்லை டைரெக்டாக கடவுளாக மாறினாரா, இல்லை குறிஞ்சி நிலத்துக்கு முருகன் தான் கடவுளுன்ட்டு எப்படி அவங்க இது பண்ணாங்க அப்படின்றது
இல்லை இல்லை நான் அப்படி ஒரு விவாதத்துக்கு வரல, மானிடவியலாக நான் அதை விளக்குறேன். அதை சேயோன்னு ஒன்று இருக்குல்ல, குறிஞ்சி நிலம் இருக்கு இல்லையா, வேட்டையை முதன்மையாக கொண்டது.
சொல்லுங்க. ம்.
வேட்டைன்றப்ப ரத்தத்தை முதன்மையாக கொண்டது இல்லையா? ரத்தம் வந்து செம்மை, வானம் வந்து செவ்வானமாக எழுகிற போது அதை என்னவா புரிஞ்சுக்கிறாங்கன்னா, சேவல், அதாவது இந்த இந்த சேவலோடு வர்றதாக நினச்சிக்கிறாங்க. அதை வந்து சேயோன்னு சொல்கிறாங்க. அதுக்கும் முருகனுக்கும் முருகுக்கும் ஸ்கந்தனுக்கும் ஸ்கந்த கந்தனுக்கும் சுப்பிரமணியனுக்கும் சம்மந்தம் கிடையாது. சரி, அதே தான் நம்ம இங்கே படிக்கிறோம். மாயோன் படிக்கும்போது கருமை தான் அது. முல்லை நிலத்திற்கான சிறுபொழுது மாலை, மாலையாகும்போது மங்கும், இந்த வானம் மங்கும். அது அது மங்குகிற போது அவன் அது கருமை விரமாக சொல்கிறான், மாயோன்னு சொல்கிறான் அவன். அதுவும் இங்கே சொல்கிற அந்த இந்த சமயத்தில் சொல்கிற திருமால் ஒன்றும் கிடையாது. அப்புறம் அங்கே சொல்கிற விஷ்ணு அதுவும் இதுவும் ஒன்றும் கிடையாது. சரியா? நாவானவ மலை இதை பற்றி நல்லா எழுதியிருப்பார், இதை பற்றி. நன்றி, வணக்கம்.